அதிமுக பாஜக கூட்டணி உருவாக்கப்பட்டிருக்கிறது. அந்த கூட்டணியில் தவெக விஜயும் வருவார் அப்படிங்கிற ப்ரப்போசலை வந்து தமிழிசை அவர்கள் வைக்கிறாங்க.
ஊசி இடம் கொடுக்காம நூல் நுழைய முடியாதுங்கிற மாதிரி விஜய் அது இடம் கொடுத்த ஒரு இடம். அதிமுக கூட்டணியை தான் அவர் எதிர்பார்த்தார். மெர்சல் படத்துல ஜிஎஸ்டியை எதிர்த்து அவர் பேசும்போது தமிழிசையும் ஹெச் ராஜாவும் அவரோட ரேஞ்சை ஏற்றி விட்டுட்டாங்க. அவர் என்ன நிலைப்பாட்டில் இருக்காருன்னே தெரியாம அவரை வா வான்னு கூப்பிடுறது, அதுவும் பல நிரூபிக்காத அன்டெஸ்டட் not proved ஒருத்தரை கூப்பிடுறது வந்து விஜய் படத்தோட சினிமா ஆடியன்ஸ்ல 1/3க்கு மேல கிறிஸ்டின் முஸ்லிம்ஸ் இருப்பாங்க. ஸோ அந்த ஆடியன்ஸ் வந்து பேக் அடிச்சுட்டாங்கன்னா படத்தின் வசூல் பாதிக்கப்படும்.
இப்போ நீங்கள் சொல்கிறத பார்க்கும்போது அவருடைய நகர்வெல்லாம் வந்து 2026 தேர்தல் மேலே இல்லை, குறிப்பாக அவர் வந்து ஒரு நடிகர் விஜயா தான் இருக்கிறாங்க.
39 மக்களவையே போட முடியாத இவரால் 214 போட முடியாது நான் உறுதியாக நம்புறேன். உங்களை விட எதிர்ப்பு வாக்குகள் கொண்ட பாஜக மேலுங்கிற முடிவை எடப்பாடி பழனிசாமி எடுத்துட்டாருங்கிறதான் 100க்கு 100 உண்மை. அது உங்களால ஜீரணிக்க முடியல.
டாக்டர் அவர்களுக்கு வந்து திமுக பக்கம் வரணுங்கிற ஆசை இருக்குங்கிறீங்க.
இப்ப எல்லாரும் திமுகவை எதிர்க்கணும் எதிர்க்கணும்னு கண்ணை மூடிட்டு இருக்கும்போது டாக்டர் ராமதாஸ் என்ன சொல்றாரு, தம்பி மு க ஸ்டாலின்ங்கிறார். டாக்டர் அவர்கள் திமுக ஆப்ஷனையும் ஓபன் பண்றார். ஸ்டாலின் இங்க மிகப்பெரிய சக்தி, கலைஞரை விட பெரிய சக்தியாட்டு ஸ்டாலின் நிற்கிறாருங்கிறது மோடிக்கு இது தெரியுது. ஆனா எடப்பாடி பழனிசாமியை மதிக்கல. ஸ்டாலினால காங்கிரஸ் 10 சீட்டு ஜெயிக்குதே, இவர் 10 சீட்டு காங்கிரஸ் ஜெயிக்க வைக்கிறாருங்கிறதா அவங்களுக்கு பிரச்சனை.
ஒருவேளை அவர்கள் தயார்னு கண்ணசைத்தால் இவர்கள் எதற்கும் தயார்னு அதிமுக விட்டுட்டு போறதுக்கும் தயாருங்கிறீங்களா?
ஸ்டாலின் சொன்னா உடனே போவாங்க. சசிகலா அம்மையார எடப்பாடி பாக்குறதுக்கு வாய்ப்பு கொடுத்திருக்கிறாரு. போனதுமே நான் ஆச்சரியப்பட்டுட்டேன் அண்ணாச்சி, அப்படியே சசிகலா காலில் விழுந்துட்டாரு அண்ணாச்சின்னு என்கிட்ட சொல்றாரு.
spark media நேயர்களுக்கு வணக்கம். பரபரப்பான இன்றைய அரசியல் சூழ்நிலையில் தற்கால அரசியல் குறித்து பேச இருக்கிறார் அரசியல் விமர்சகர் திரு ரவீந்திரன் துரைசாமி அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் தம்பி.
இப்போது கூட்டணி விவகாரம் குறித்து பல விஷயங்கள் பேசப்பட்டு கொண்டிருக்கிறது. 2026 தேர்தல் என்பது இன்னும் ஒரு வருடங்கள் இடைவெளி இருந்தாலும் கூட இப்போவே அதிமுக பாஜக கூட்டணி உருவாக்கப்பட்டிருக்கிறது. அந்த கூட்டணியில் தவெக விஜயும் வருவார் அப்படிங்கிற ப்ரப்போசலை வந்து பாஜக தரப்பிலிருந்து தமிழிசை அவர்கள் வைக்கிறாங்க. இதற்கு எதிராக இல்லை, அதுக்கு வாய்ப்பு இல்லைன்னு சொல்லி நிர்மல்குமார் சொல்கிறாரு. இதை பற்றி உங்களுடைய கருத்து என்னங்க?
அது நயினார் நாகேந்திரனும் அந்த அழைப்பை விஜய்க்கு கொடுத்துருக்கிறாரு, தமிழிசையும் அந்த அழைப்பை கொடுத்துருக்குறாங்க. இது பாஜகவினோட ஒரு பலகீனம்னு தான் நான் பார்க்குறேன். ஏன்னா பலம் நிரூபிக்காத ஒருத்தரை போய் கூட்டணிக்கு வா கூட்டணி வான்னு கூப்பிடுறது வந்து அதுவும் அவங்களுக்கு எதிராக தான் 2024 அவர் ஒரு அரசியல் முடிவு எடுத்தார். சிஏஏ எதிர்ப்புங்கிறது முழுக்க பாஜக எதிர்ப்பு நிலைப்பாடு தான் அவர் எடுத்தார். அரசியல் எதிரி திமுக, கொள்கை எதிரி பாஜகன்னு சொன்னாலும் கூட 2024 அவர் அரசியல் களம் வரும்போது அவர் லெட்டர் பேட் கட்சியாக தான் இருந்தார். அவரால் 39 மக்களவை கேண்டிடேட் போட முடியலை. கமல்ஹாசனுக்குள்ள கெப்பாசிட்டியும் ஆளுமையும் கமல்ஹாசன்கிட்ட ஈர்ப்பு சக்தியோடு வந்த வெயிட்டான கேண்டிடேட்டும் மௌரியா, கமிலா நாசர் ஒரு ப்ரொடியூசர், தென் தென்சென்னையில் ஐஏஎஸ் ஆஃபீஸர், கோயம்புத்தூரில் ஒரு தொழிலதிபர், இப்படி மதுரையில் ஒரு முக்கியமான பிரமுகர், இப்படி பல வெயிட்டான எம்பி கேண்டிடேட்ஸ் வந்து கமல்ஹாசன்கிட்ட வந்தாங்க. ஸ்ரீபெரும்புதூரில் ஒரு பவர்ஃபுல் கேண்டிடேட் நின்னார். இந்த மாதிரி கேண்டிடேட்ஸ் வந்து அவர்கிட்ட வரலை. ஸோ தன் இயலாமை மறைக்கிறதுக்கு அவர் வந்து லெட்டர் பேடாட்டே இருந்துக்கிட்டு இந்த தேர்தலில் தன்னோட முடிவுன்னு அவர் அனௌன்ஸ் பண்ணது சிஏஏ எதிர்ப்புன்னு அனௌன்ஸ் பண்ணார். இப்போ தன்னுடைய அரசியல் எதிரி திமுகவை தோக்கடிங்கன்னு அவர் சொல்லலை, கொள்கை எதிரி பாஜகவுக்கு எதிரான சிஏஏ நாங்கள் எதிர்க்கிறோன்னு சொன்னால் அதில் கொள்கை எதிரிய இஷ்யூவில் தாங்கள் மாறுபட்டு நிற்கிறத ஹைலைட் பண்ணி சிஏஏ எதிர்ப்புன்னு சொன்னாப்புல. சிஏ எதிர்ப்புங்கிறதுக்காக எந்த திமுக கூட்டணி எம்பிக்களும் விஜய் ஒரு அரசியல் சக்தியாக காட்டி விடுதலை சிறுத்தைகளோ முஸ்லீம் லீக்கோ போகலை. என்றாலும் அவருடைய அந்த அறிக்கையின் சாராம்சம், நீங்கள் திமுகவுக்கு ஓட்டு போட்டு வெற்றி பெற செய்யுங்க, ஆனால் நீங்கள் பாஜக அணிக்கு ஓட்டு போடாதீங்க, சிஏஏ எதிர்ப்புங்க உணர்வில் நீங்கள் ஓட்டு போடுங்கிறதான் அவர் அறிக்கையாக விட்டார். இப்போ இவர் ஆதவ் அர்ஜுனா சொல்கிற மாதிரி முஸ்லீம்களோட இந்த வளர்ச்சியின்மை ப்ளஸ்ஸு வக்பு முஸ்லீம் அறநிலையத்தில் அது சம்பந்தமாட்டும் அவங்க ஹைலைட் பண்ணுறாங்க. அப்போ அவங்க நிலைப்பாடு பாஜக எதிர்ப்பு முஸ்லீம் ஆதரவுங்கிற அந்த நிலைப்பாட்டில் இருக்கும்போது பாஜகவினர் அவர் என்ன நிலைப்பாட்டில் இருக்காருன்னே தெரியாமல் அவரை வா வான்னு கூப்பிடுறது, அதுவும் பல நிரூபிக்காத அன்டெஸ்டட் not proved ஒருத்தரை கூப்பிடுறது வந்து பாஜகவின் பலகீனமாக தான் நான் பார்க்குறேன்.
இல்லை, இப்போ அன்டெஸ்டட் அப்படின்னு சொல்கிறீங்க, ஆனாலும் வந்ததுலேருந்தே நாங்கள் ஒரு தனி கூட்டணியை அமைப்போங்கிற மாதிரி, வியூகத்தை அமைப்போங்கிற மாதிரி தான் வந்து ப்ரொப்போசல் எல்லாமே கொடுத்தாரு, எங்களோடு வாருங்கள்னு கொடுத்தாரு. பட் இவ்வளவு முக்கியத்துவத்தை, அதாவது கூடுதல் முக்கியத்துவத்தை கொடுப்பது என்பது பாஜகவின் பலவீனம்னு சொல்கிறீங்களா?
அதை தான் சொல்கிறேன் நான். பாஜக பலம் நிரூபிக்காத ஒருத்தரை, கொள்கை அடிப்படையில் அவங்களை எதிர்த்து பேசக்கூடிய ஒருத்தரை வான்னு கூப்பிடுறது பாஜகவின் பலகீனத்தை தான் தமிழிசையும் நயினாரும் காட்டுறாங்க. அண்ணாமலை தெளிவாக பண்ணார், விஜயும் தனிச்சு நிற்கிறது, பல நிரூபிக்காத விஜயும் தனித்து நிற்கிறது, மக்களுக்கு பல ஆப்ஷன் கிடைக்கும்னு அண்ணாமலை சொன்னார். இவங்க விஜய் தனிச்சு நின்னா கண்டிப்பாக வந்து பாஜக எதிர்ப்போட்டுக்களை தான் அவர் பிரிப்பாருங்கிறதான் கான்செப்டாக இருக்க முடியும். ஆனால் பலம் நிரூபிக்காத அரசியல் சக்தியாக தன்னை காட்டாத விஜயை இவங்க கூப்பிட்றாங்கன்னா தனக்கு வெற்றி பெற முடியாதான்னு நினைச்ச ஜானகி அம்மையார் பலம் நிரூபிக்காத சிவாஜிக்கு 50 சீட்டு கொடுத்தது மாதிரி பலம் நிரூபிக்காத விஜய்க்கு ஒரு லெட்டர் பேட் கட்சி வச்சிட்டதாலேயே அவருக்கு சீட் கொடுக்கறதாட்டு இவங்க துடிக்கிற மாதிரி தான் காட்டுது அது.
இல்லை, ஆனால் விஜய் ஒரு மேடையில் ஒரு இடத்துல சொல்லியிருக்காரு இல்லையா, நாங்கள் வந்து திமுகவை வீழ்த்துவதற்காக எந்த எக்ஸ்ட்ரீம் முடிவுகளை, முரணான முடிவுகளை கூட எடுக்க தயாராக இருக்கிறோம்.
கோயம்புத்தூர் மாநாட்டில் கடைசி அவர் அந்த வார்த்தையை பேசினார். அதன் அடிப்படையில் தான் இவங்க கூப்பிட்றதா கூட எடுத்துக்கலாம். அதில் ஊசி இடம் கொடுக்காம நூல் நுழைய முடியாதுங்கிற மாதிரி விஜய் அது இடம் கொடுத்த ஒரு இடம். என் கொள்கை எதிரியை தூக்கி போட்டுக்கிட்டு என்னோட தனிப்பட்ட எதிரியான திமுகவை வீழ்த்துறதுல தான் நான் குறியா இருப்பேன், அதற்கு எந்த முடிவும் மக்களுக்காக எடுக்க தயாருங்கிற ஒரு வார்த்தையை கோயம்புத்தூரில் உள்ள அவரோட பூத் கமிட்டி கூட்டத்தில் பேசினாருங்கிற அடிப்படையில் தான் அதை பேசினாங்க. அதை மையமாக வச்சு திமுக பாஜக கூட்டணியில் விஜய் போறாருங்கிற செய்தி வரவும் அவர் தன்னுடைய தொழில் பாதிக்கும்னு கருதுறாரு. குறிப்பாக அவரோட தொழில் ஒரு வளர்ச்சி அடைஞ்சது. இது ஜில்லா, மதுரா, இது பைரவா, இந்த படங்கள்லாம் பிரேக் ஈவனாக உள்ள படங்கள் தான், ஒரு மினிமம் கேரண்டி வசூலை கொடுத்த படங்கள் தான். ஆனால் ஒரு வெற்றி படம், கிளியர் கட் வெற்றி படம்னு சொல்ல முடியாது, தோல்வி படம்னு சொல்ல முடியாது. விஜய்க்குள்ள அந்த மினிமம் கேரண்டியை காப்பாற்றி கொடுத்த படம். இந்த ரேஞ்சில் விஜய் மார்க்கெட் இருக்கும்போது மெர்சல் படத்தில் ஜிஎஸ்டியை எதிர்த்து அவர் பேசும்போது தமிழிசையும் ஹெச் ராஜாவும் அவரோட ரேஞ்சை ஏற்றி விட்டுட்டாங்க. ஸோ ஆன்டி பிஜேபி ஃபோர்ஸஸும் தமிழிசையும் ஹெச் ராஜாவும் அதை எப்படி ஹேண்டில் பண்ணனு தெரியாமல் தத்திக்க புத்திக்கன்னு அது பேக்குத்தனமாக ஹேண்டில் பண்ணி இவருக்கு ரேஞ்சை ஏற்றி விட்டுட்டாங்க. அதிலிருந்து ஆன்டி பிஜேபி ஃபோர்ஸஸ் மூலமாக இவருக்கு மார்க்கெட் ரேஞ்சு வந்து முன்ன இருந்ததோட உயருது. அதை திட்டமிட்டு அவர் அதை வளர்க்கிறார். தப்புல ஒரு தொழிலில் தனக்கு கிடைச்ச வாய்ப்பை ஒருத்தரும் வளர்க்கத்தான் செய்வாங்க. அது நெய்வேலியில் ரேட் பண்ணி ஒரு கிரிமினல் மாதிரி ட்ரீட் பண்ணி IT department நடத்தும் போது அந்த சிம்பதி இவருக்கு அந்த தரப்பில் கூடும்போது படத்துக்கு மினிமம் கேரண்டியும் கூடுது. அந்த ஒரு சூழ்நிலையில் பீஸ்ட் படத்தில் இவர் முஸ்லீம்ஸுக்கு எதிராக போயிட்டாங்கன்னு முஸ்லீம்கள் சாபம் கொடுத்த ஒரு சூழ்நிலையில தான் இவர் வந்து கட்சி ஆரம்பிச்சுட்டு சிஏ எதிர்ப்புங்கிற அந்த இதை எடுத்தார். ஸோ அவருக்கு உயிர் நாடி தொழில், தொழில் வளர்ச்சி, தொழில் வளர்ச்சிக்குள்ள பல இன்வெஸ்ட்மெண்ட் ஸ்ட்ராட்டஜியில் தான் அவர் இருக்கார். அப்போ பாஜக கூட அவர் கூட்டணி போறாருங்கிற செய்தியும் பாஜகவுக்கு ஆதரவாளருங்கிற செய்தியும் கிறிஸ்தவ முஸ்லீம் ஆடியன்ஸ் வந்து அவர் படத்தை கைவிட்டுருவாங்களோங்கிற அச்சம் அவருக்கு இருக்கலாம். அதன் அடிப்படையில் இன்னைக்கு நிர்மல் குமாரை வச்சு இல்லைன்னு மறுக்கிறாரு, ஆதவ் அர்ஜுனா வச்சு இஸ்லாமியர்களுக்கு ஆதரவாக தாங்கள் நிற்கிறதையும் வந்து வெளிப்படுத்துறாரு. நீங்கள் சினிமா ஆடியன்ஸ் வந்து கிறிஸ்டின் முஸ்லீம்ஸ் வந்து அதை அதிகமாக பார்த்தா விஜய் படத்தோட சினிமா ஆடியன்ஸில் 1/3க்கு மேலே கிறிஸ்டின் முஸ்லீம்ஸ் இருப்பாங்க. ஸோ அந்த ஆடியன்ஸ் வந்து பேக் அடிச்சிட்டாங்கன்னா படத்தின் வசூல் பாதிக்கப்படும். இது ரொம்ப நுணுக்கமான ஒரு விஷயம்.
இப்போ நீங்கள் ஜனநாயகன் படத்துக்கு தான் சொல்கிறீங்க வர்றாரு.
எஸ், ஜனநாயகம் படத்துக்கு தான்.
இப்போ நீங்கள் சொல்கிறத பார்க்கும்போது அவருடைய நகர்வெல்லாம் வந்து 2026 தேர்தல் மேலே இல்லை, குறிப்பாக அவர் வந்து ஒரு நடிகர் விஜயாக தான் இருக்கிறாங்க. அப்படி அந்த இதெல்லாம் பேசிட்டீங்க. நான் கேட்குறது வந்து அவர் ஒரு பொலிட்டிக்கல், அதாவது ஒரு கட்சியினுடைய தலைவர். அவர் இந்த போர்ஷன் இல்லாமல் அந்த கட்சியை வந்து முழு தமிழ்நாட்டுக்கும் ஒரு கேண்டிடேட் நிறுத்தி போட்டியிடணும் இல்லையா? அது ஒரு டஃப்பான
கண்டிப்பாக அவரால் 214 போட்டியிட முடியாது. நான் அவரோட பலகீனத்தின் அடிப்படையில் தான் நான் சொல்கிறேன். 39 போட்டிருப்பாருன்னா அவர் 214 போட முடியும். கமலஹாசன் இவரோட பவர்ஃபுல்லாக 39 போட்டவர், அவரே 214 போடுறதுல கொஞ்சம் சுணங்கி போனார். தினகரன் ஆர்கேனாரில் ரெட்டேலையும் உதயசூரியனையும் வீழ்த்தி காட்டினவர், 39 மக்களவை போட்டார். அதில் எஸ்டிபிஐக்கு அவர் சீட்டு கொடுத்தது தவறான வீகம். அவரை பொறுத்தவரை அன்றைக்கி சரியான வீகமாக அவர் எடுத்திருக்கலாம். ஆனால் என்னை பொறுத்தவரை அது ஒரு தவறான வீகமாக தான் நான் பார்க்குறேன். அந்த வீகத்தில் 38 சீட்டு அவர் போட்டார். 38 போட்டவர் 214 போட முடியல, தேமுதிகவுக்கு 60 சீட்டு கொடுத்துட்டாரு. ஸோ இவர்களாலே போட முடியலன்னு சொல்லும்போது 39 மக்களவையே போட முடியாத இவரால் 214 போட முடியாது நான் உறுதியாக நம்புகிறேன். அப்போ அவர் எதிர்பார்த்தது அதிமுக கூட்டணியை தான் அவர் எதிர்பார்த்தார். ஆனால் அதிமுக இவரும் அதிமுக பேசுனாங்களா இல்லையாங்கிற நமக்கு எவிடன்ஸ் கிடையாது. ஆனால் பேசுனதாட்டு 50-50 இன்னும் பல விதமான இவர் சிவி சண்முகம் 8 சீட்டுக்கு தான் தகுதின்னு சொல்கிறாருன்னும், ஜெயக்குமார் அவர்கிட்ட எங்கே கேண்டிடேட் இருக்கான்னு கேட்டதாட்டும், வேலுமணி நாங்கள் சுற்றி பார்த்துட்டோம் அவர் ஆள் இல்லைன்னு சொன்னதாட்டும் பலவித கேசிய செய்திகள் வந்தது. எது எப்படியோ எடப்பாடி பழனிசாமி பலம் நிரூபிக்காத இவரை விட 18% கிறிஸ்தவ முஸ்லீம் எதிர்ப்பு வாக்குகள், மாநில உரிமைங்கிற பேரில் எதிர்ப்பு வாக்குகள் உண்ட பிஜேபி ஒரு பலத்தை நிரூபிச்சிருக்காங்க. தாமரையில் ஒரு குறிப்பிடத்தக்க அளவு வாக்கை நிரூபிச்சிருக்காங்க. அவங்க மேலுங்கிற முடிவை எடுத்துட்டாப்புல. அப்போ எடப்பாடி பழனிசாமியோட மதிப்பீடும் கணக்கீடும் பல நிரூபிக்காத விஜயை விட எதிர்ப்பு வாக்கள் கொண்ட பாஜக ஒரு பலத்தை நிரூபிச்சதுனால அவங்க மேலுன்னு முடிவெடுத்துட்டாரு. தமிழக வெற்றி கழகத்தை பொறுத்தவரையில் பாஜகவின் அதிமுக எடப்பாடி பழனிசாமியின் மதிப்பீட்டில் பாஜகவை விட நீங்கள் டோட்டலாக பாஜக பிளஸ் மைனஸ் எல்லாம் கூட்டி கழிச்சு பார்த்தா வரக்கூடிய பிளஸ்ஸை விட நீங்கள் வந்து கீழே தாங்கிற ஒரு முடிவை அவங்க எடப்பாடி எடுத்திருக்கிறாப்புல. இது பாஜக கூட்டணிக்குள்ள தவெக போறதுக்கு சிக்கலை ஏற்படுத்துது. அதையும் தாண்டி பல நிரூபிக்காதவங்களை பாஜகவோட கீழே தாங்கிற ஒரு இது டிக்ளரேஷனையே எடப்பாடி பழனிசாமி கொடுத்துட்டார். அர்த்தம் அதுதான். பலரும் மாத்தலாம், மாத்தி மறிச்சு பேசலாம். இன்னும் வந்து பாஜகவுக்கு ஒரு கூட்டணி கிடைச்சிட்டு பாஜகவை தள்ளி விட்டுட்டு தவெகவை சேர்க்க மாட்டாரான்னு கூட ஆதவர்ச்சனாக்கள் ஏங்கி தவிக்கலாம். அது அவங்க உரிமை. ஆனா இன்னைக்கு பல நிரூபிக்காத நீங்க அன்டெஸ்டட் not proved உங்களை விட எதிர்ப்பு வாக்குகள் கொண்ட பாஜக மேலுங்கிற முடிவை எடப்பாடி பழனிசாமி எடுத்துட்டாருங்கிறதான் 100க்கு 100 உண்மை. அது உங்களால ஜீரணிக்க முடியல. அப்போ நீங்க 18% எதிர்ப்பு வாக்கு கொண்டு உள்ள பாஜக கூட என் கூட்டணி போறீங்கன்னு கேட்குறீங்க. அது நீங்க கேட்க முடியாது. எடப்பாடி பழனிசாமி உங்க சப்பார்டினேட் கிடையாது. ஒரு ஒற்றை தலைமை ஒரு கட்சிக்கு தலைவராக இருக்காரு. அதை விஜய்க்கு ஒரு நிர்வாகி ஆதவ் அர்ஜுனா ரெட்டி கேட்க முடியாது. அவர் கேட்கிறாருன்னா எடப்பாடியோட அரசியல் முடிவு இவங்களோட கூட்டணி கனவுல மண்ணள்ளி போட்டுட்டுன்னு தான் நாம பார்க்கணும்.
இல்லை, இப்போ ஒரு அசைக்க முடியாத ஒரு காங்கிரீட் ஒரு கூட்டணியாக திமுக கூட்டணி இருக்குது. அதை வந்து வீழ்த்துவதற்கு நாம் எல்லாம் ஒன்றிணைந்து நிற்கணும் அப்படிங்கிற புள்ளியில தான் பாஜக வந்து அந்த ப்ரொப்போசலை வைக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, இப்போ இந்தியா கூட்டணி எப்படி வந்து பாஜக எதிர்த்து உதிரியாக இருந்தாலும் சேர்ந்தார்களோ அதே மாதிரி தாங்கள் சேர வேண்டிய, அதாவது உள் முரண்பாடுகளை மீறி சேர வேண்டிய தேவை இருக்குது அப்படிங்கிறத தானே பாஜக வலியுறுத்துது.
இந்தியா கூட்டணி பிரதமரை சொல்லாம தான் சேர்ந்தாங்க. இங்கே எடப்பாடியை சிஎம்மா சொன்னதுதான் எங்கள் சிக்கல். எடப்பாடியை சிஎம்மா சொன்னதுமே நாம் தமிழர் seeman வந்து திமுக வேண்டாம், அண்ணா திமுக வேண்டாம், காங்கிரஸ் வேண்டாம், பாஜக வேண்டாம்னு ஏபிசிடி எதிர்ப்புன்னு ஸ்டாலின் வர்சஸ் அதர்ஸில் இன்னைக்கு Stalin versus Edappadi supported by BJP, Stalin versus seeman களம் அமைஞ்சாச்சு. இதில் விஜய்க்கு நிலைப்பாடு என்ன? அவர் சிஎம் கேண்டிடேட்டை காம்ப்ரமைஸ் பண்ணுறாரா அங்கிறதே அவர் இன்னும் தெளிவுபடுத்தலையே. அப்போ அவர் 200 மேலே தனிச்சு போட்டியிட மாட்டாங்க என் கருத்து. அதில் அவர் இன்னும் தெளிவான ஒரு முடிவுக்கு வரலையே. அப்போ இதில் நீங்கள் மற்ற கட்சிகள்னு பார்க்கும்போது இவங்க பாமக பொறுத்தவரையில் நாங்கள் கூட்டணியில் நின்று 5 தான் ஜெயித்தோம், தனியாக நின்று 4 ஜெயித்தோம்னு சொல்கிறாங்க. அப்போ அவங்க இந்த முறை பாஜகவுக்கு தருமபுரியில் செல்வாக்கு கிடையாது. செல்வாக்கு இல்லாத பாஜக கூட்டணியில் நின்று அவங்க பாப்பிரெட்டிப்பட்டி, பெண்ணகரம், தருமபுரி 3 சட்டமன்ற தொகுதியில் ஹெவியாக ஜெயித்திருக்காங்க. அதிமுக கூட இபிஎஸ் ஓபிஎஸ் ரெட்டையர்கள் கூட நின்று பாஜக கூட நின்று ஒரு இருமுனை போட்டியில் அவங்க ஜெயித்ததே 5 தொகுதி தான். அப்போ அவங்க பார்வை எப்படி இருக்கும்னா, நம்ம டைரக்ட் ஃபைட்டுனா நம்ம தோற்று போவோம். mk stalin அவர்கள் வந்து கிறிஸ்தவ முஸ்லீம்களை கன்சால்டேட் பண்ணுவார் காங்கிரஸ் மூலமாக, பறையர் சமூகத்தை கன்சால்டேட் பண்ணுவார் திருமாவளவன் மூலமாக, வன்னியர்களை வந்து உடைப்பார் ப்ரோ வன்னியர் பண்ணி துரைமுருகன், குறிஞ்சிப்பாடி பன்னீர்செல்வம் ஒரு மண்டல பொறுப்பாளராக அவரை போட்டிருக்கிறாரு. தென் ஆண்டிமடம் சிவசங்கர், பனைமரத்துப்பட்டி ராஜேந்திரன், சேலம் செல்வகணபதி பெரிய ஆர்கனைசர். அவர் எடப்பாடியை எதிர்த்து அங்கே எம்பிஆர் இருந்தாலும் கூட எடப்பாடியை எதிர்த்து நிற்கலாங்கிற ஒரு தோற்றமும் அவரை பற்றிய பேச்சுகளும் இருக்குது. தென் ஜெகத் ரட்சகன், இப்படி பல வன்னியர்கள். தென் துறை இவர் குருவுக்கு வந்து இன்னைக்கு வன்னியர் சமுதாயத்தில் பசும்பொன் ஐயா முத்துராமலிங்க தேவருக்கு இறந்த பிறகு உயிரோடு இருக்கும்போது 1.3% வாக்கு மட்டுமே எடுத்த ஐயா பசும்பொன் முத்துராமலிங்க தேவருக்கு Thevar dead is more powerful தான் அலைவுங்கிற மாதிரி ஒரு பெரிய ஐக்கானாட்டு சென்ட்ரல் ராம்நாட் மட்டில் செல்வாக்கா இருந்த அவருக்கு எல்லா பகுதி முக்குலத்தோர் மத்தியில் ஒரு இமேஜ் வந்த மாதிரி குரு வந்து ஒரு ஐக்கானாட்டு வன்னியர்கள் மத்தியில் உருவாயிட்டு இருக்கிறார். அவரோட குடும்பத்தை சேர்ந்த விருதாம்பிகை மகா, அவர் சகோதரி மகன் மனோஜ், இவங்கெல்லாம் வந்து ஒரு திமுக ஆதரவு நிலைப்பாட்டில் இருக்கிறாங்க. அப்போ ஸ்டாலின் அவர்களை பொறுத்த வரையில் ப்ரோ வன்னியர் பண்ணி பாமக ஐடென்டிட்டிக்கு எதிராக பறையர், கிறிஸ்தவ முஸ்லீம், உடையார், யாதவர், செங்குந்தர், கிராமணி இந்த மாதிரி இடைநிலை ஜாதிகள் இவங்களை திருப்பி ஜெயலலிதா உயிரோடு இருக்கும்போதே தோற்கடிச்ச மாதிரி 19 வாஷ் அவுட் பண்ண மாதிரி 21 சேலம் தருமபுரி தவிர மற்ற பகுதியில் தோற்கடிச்ச மாதிரி 4வது முறையும் அதே டெம்ப்ளேட்டில் தோற்கடிக்க முடியும். அதற்கு வந்து பன்னீர்செல்வம் இரட்டை தலைமை ஒற்றை தலைமை ஆனதுனால உள்ள பாதிப்பும் கூடுதலாக வந்து மு க ஸ்டாலினுக்கு வந்து துணை புரியும். இதை தாண்டி பிரிஞ்சவங்க ஒன்றா சேரும்போது பழைய எஃபெக்ட் இருக்காது. இப்போ அவங்க பிரியாமல் 2024 மக்களவையிலையும் ஒன்றா நின்று தோத்தா கூட ஒரு ஒற்றுமையாக நிற்கக்கூடிய அணி அடுத்தால டெவலப் ஆவாங்கன்னு பார்க்கலாம். ஆனால் இவங்க 2021 ஒன்றா நின்றுக்கிட்டு அன்புமணி என்ன சொன்னார்? 36 இடங்கள் நாங்கள் வெற்றி பிறகு நீங்கள் வெற்றி பிறகு நாங்கள் காரணம், உங்களால் எங்களுக்கு லாபம் இல்லைன்னாரு. எடப்பாடி என்ன சொன்னார்? ராமதாஸ் மாறி மாறி கூட்டணி போவார், திமுக கூட்டணியிலே போய் சேர்ந்துட்டாருன்னு சொன்னார். இப்போ எல்லாரும் திமுகவை எதிர்க்கணும் எதிர்க்கணும்னு கருத்து பார்வையற்றவர்களாட்டு கண்ணை மூடிட்டு இருக்கும்போது டாக்டர் ராமதாஸ் என்ன சொல்றாரு? தம்பி மு க ஸ்டாலின்ங்கிறார். இது என் அருமை சகோதரர் ரங்கராஜ் பாண்டே இதை பார்க்கணும். என் மதிப்புக்குரிய ஜேவிசி ஸ்ரீராம், என் மதிப்புக்குரியவங்க தான். நான் மோடி சப்போர்ட்ற மாதிரி அவங்களும் மோடி சப்போர்ட் சகோதரர்கள் தான். பட் அவங்க ஸ்டாலின் எதிர்ப்புங்கிற ஒரு புள்ளியை சொல்லும் போது தரவுகள் அதுக்கு எதிராக இருக்குது. ஸ்டாலின் என் தம்பிங்கிறாரு டாக்டர் ஐயா.
இல்லை, இப்போ அப்படி சொல்கிறது நீங்கள் பொருள் என்னென்னா, டாக்டர் அவர்களுக்கு வந்து திமுக பக்கம் வரணுங்கிற ஆசை இருக்குங்கிறீங்களா?
டாக்டர் அவர்கள் திமுக ஆப்ஷனையும் ஓபன் பண்றார். திமுக தான் அதுக்கு தயாரா இல்லை. ஏன்? தாமோதரதாஸ் நரேந்திர மோடி dmk ஆப்ஷனை ஓபன் பண்றாரு. இதையும் என் சகோதரர்கள் ரங்கராஜ் பாண்டேக்கும் ஜேவிசி ஸ்ரீராமுக்கும் சொல்றேன். பொய்யா நம்ம தரவு இல்லாம ஒரு விஷயத்தை அறிவு நாணயம் பற்றி பேசக்கூடாது. எந்த ஒரு முதல்வருக்கும் கொடுக்காத ஒரு ஃபாரின் டிக்னிட்டரிஸ், அதாவது பிற அயல் நாடுகளின் பிரதமர், அதிபர், இந்த லெவலில் உள்ளவங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு வரவேற்பை mk stalin முதலமைச்சரானதும் டெல்லியில மோடி கொடுத்தாரா இல்லையா? அடுத்தால அவர் ராஜ்நாத் சிங்கை அனுப்பி கலைஞருக்கு நாணயம் வெளியிட்டு அவர் கௌரவிச்சாரா இல்லையா? அடுத்தால இந்த foreign delegate Indo Pak war சம்பந்தமா dmk பிரதிநிதியா கனிமொழியா அவங்க அனுப்புறாங்களா இல்லையா? இதையும் தாண்டி முந்தைய காலகட்டத்தில் கலைஞர் வீட்டுக்கு வந்து ராஜாத்தி அம்மாளோட ஆசீர்வாதத்தை மோடி பெற்றாரா இல்லையா? அப்போ மோடி என்ன நினைக்கிறாரு? இங்க ஸ்டாலின் தான் இங்க முடிவு பண்றாரு. ஸ்டாலின் இங்க மிகப்பெரிய சக்தி, கலைஞரோட பெரிய சக்தியாட்டு ஸ்டாலின் நிற்கிறாருங்கிறது மோடிக்கு இது தெரியுது. ரங்கராஜ் பாண்டே, ஜேவிசி ஸ்ரீராமுக்கு தெரியாம இருக்கலாம், ஆனா மோடிக்கு இது தெள்ள தெளிவா தெரியுது. அதனால இவ்வளவு முக்கியத்துவத்தை கொடுக்குறாங்க. நண்பர்களே, சகோதரர்களே, நான் தரவுகளோட இதை சொல்றேன். ஸ்டாலின் என்ன பார்க்கிறாருன்னா மோடி கிட்ட ஒரு நல்லுறவு இருக்கணும்னு பார்க்கிறாரு, ஒரு நட்பு இருக்கணும்னு பார்க்கிறாரு. பேரறிஞர் அண்ணா பெருந்தகை ஜைனீஸ் அக்ரஷன்ல நெஹ்ருவுக்கு ஆதரவா நின்னது மாதிரி, முத்தமிழறிஞர் கலைஞர் பங்களாதேஷ் அந்த வாரில் இந்திரா காந்தி அம்மையாருக்கு ஆதரவாக இருந்த மாதிரி, கார்கில் வாரில் ஆதரவாக இருந்த மாதிரி, இப்போ வந்து ஒரு முடிவெடுத்து ஸ்டாலின் செயல்படும் போது மோடிக்கும் அரசியல் கூட்டணி சம்பந்தமான விஷயங்களை தாண்டி மத்திய மாநில அரசு ஒரு நாடுங்கள அண்ணா கலைஞர் வழியில ஸ்டாலின் இருக்கிறாருங்கிற ஒரு மதிப்பு மரியாதையும் கொடுத்து அந்த கமிட்டிக்குள்ள திமுகவை சேர்ந்த கனிமொழி அம்மையாருக்கு அந்த வாய்ப்பை கொடுக்காங்க. ஆம் ஆத்மிக்கு ராஜ்யசபா உறுப்பினர்களை மெம்பரா போடுறாங்க. ஆனா எடப்பாடி பழனிசாமியை மதிக்கல. modi edappadi பழனிசாமியை நான் முன்னாடி சொன்னது லெப்ட் ஹேண்ட்ல டீல் பண்றாருன்னு அந்த இதை நான் தான் சொன்னேன். இப்பவும் அந்த தோற்றம் லெப்ட் ஹேண்ட்ல டீல் பண்ற மாதிரி தான் தெரியுது. இதையும் சகோதரர்கள் தரவுகளோட பார்க்கணுன்னு தான்.
இல்லை, எப்படி நீங்கள் சொல்கிறீங்க? அதாவது அடுத்தடுத்து இடி ரைடுகள் வந்து திமுகவை சேர்ந்தவர்கள் வீடுகளில் நடத்தப்படுகிறது. ஏற்கனவே அதாவது தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து உதயநிதி மற்றும் அவர்கள் சார்ந்தவர்கள் வீடுகளில் நடந்திருக்குது. அதுக்கு முன்னாடி வந்து டாஸ்மார்க்கில் ரைடு நடந்திருக்குது, செந்தில் பாலாஜியை சார்ந்தவர்கள் வீடுகளில் நடந்திருக்கு. அதுக்கு முன்னாடி நேரு அவர்களோட வீட்டில் ரைடு நடந்திருக்கு. இப்படிலாம் தொடர்ந்து ஒரு தாக்குதலை நடத்திட்டு இருக்கிற நேரத்தில் நீங்கள் வந்து ஏதோ உறவு இருக்கிற மாதிரி ஒரு ஒரு ஒரு
உறவு இருக்க தான் நான் சொல்லலை, உறவு இருக்க நான் சொல்ல தெளிவாக தான் நான் சொல்றேன். ஸ்டாலின் தான் தமிழ்நாட்டில் காங்கிரஸுக்கு 10 10 சீட்டை கொடுக்குறாருன்னு மோடி நினைக்கிறாரு. என் போன்ற மோடி சப்போர்ட்டர்களுக்கே காங்கிரஸ் 10 சீட்டுங்க லாபம் அடையுதுங்கிறது எங்களுக்கு பிரச்சனையா இருக்குது. மோடி சப்போர்ட்டரா இருக்கக்கூடிய ஜேவிசி ஸ்ரீராமுக்கும் ரங்கராஜ் பாண்டேக்கும் திமுக எதிர்ப்பு தான் பிரதானமா இருக்குது. மோடி அப்படி இல்லைங்கிற ஒரு நடவடிக்கையை நான் ஆதாரமா சொல்றேன். நீங்க சொல்றது கண்கூடா தெரியுது, அதையும் மறுக்க முடியாது. ஆனா இதையும் நான் சொல்றதும் இட்டுக்கட்டியோ கட்டுக்கதையாட்டோ நான் சொல்லல. நான் சொல்றது உண்மையா பொய்யா? இந்த முக்கியத்துவத்தையும் கொடுத்துட்டு தானே இருக்காங்க ஒரு சைடுல.
அல்ல, அது ஒரு வலுவான எதிரி மேல் உள்ள ஒரு மரியாதைன்னு வச்சுக்கலாம் நீங்க சொல்றத.
இல்ல, அந்த பார்வை அல்ல.
ஆனா
காங்கிரஸ் இன்க்ளூசிவ் அலையன்ஸ்ல இருக்கக்கூடிய ஸ்டாலின் தான் அவங்களுக்கு பிரச்சனை. ஸ்டாலினால காங்கிரஸ் 10 சீட்டு ஜெயிக்குது, இவர் 10 சீட்டு காங்கிரஸ் ஜெயிக்க வைக்கிறாருங்கிறதான் அவங்களுக்கு பிரச்சனை. அதுதான் அவங்களோட பிரச்சனை. அதனோட விளைவு தான் நீங்க சொல்றதும். இதுல ஸ்டாலின் வந்து கூட்டணி வேண்டாங்கிறதுல உறுதியா இருக்கிறாரு. ஏன்னா கிறிஸ்டின் முஸ்லீம் கன்சால்டேஷனுக்கு காங்கிரஸ் தேவைங்கிறதுல உறுதியா இருக்காரு. இப்ப காங்கிரஸ் வந்து பாஜக வந்து ஒரு 15% வாக்கு வெற்றி பெற்று ஒரு பலமான சக்தியா இருந்தாருன்னா 99ல கலைஞர் கூட்டணி போனது மாதிரி ஸ்டாலின் ஒரு பார்வை போகலாம். அதுதான் பாஜகவின் எதிர்பார்ப்பா இருக்கு.
இப்போ நீங்க சொல்றதை பார்க்கும்போது இப்போ அதாவது திமுக பாஜகவோடு சேர்வதற்கு வாய்ப்பு இல்லை இல்லைங்கிறது தெரியுது.
இல்ல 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 இல்ல, நான் இருக்குன்னு சொல்லலையே.
ஒருவேளை நீங்க சொல்லுவதை பார்க்கும்போது ஒருவேளை அவர்கள் தயார்னு கண்ணசைத்தால் இவர்கள் எதற்கும் தயார்னு அதிமுக விட்டுட்டு போறதுக்கும் தயாருங்கிறீங்களா?
ஸ்டாலின் சொன்னா உடனே போவாங்க. ஸ்டாலின் தான் அங்க
இவர்களுடைய கொள்கை, இவர்களுடைய
ஸ்டாலின் வந்து இந்த அணியை இண்டாக்டா கொண்டு போகணும்னு நினைக்கிறாரு. ஜோதி பாஸ் மாதிரி ஒரு அணியை கொண்டு போறோம்னு நினைக்கிறாரு. பாஜகவை பொறுத்தளவுல ஸ்டாலினால காங்கிரஸ் 10 10 சீட்டு ஜெயிக்கிறேங்கிறதான் அவங்களுக்கு எண்ணம். அதன் விளைவு தான் கலைஞர் வீட்டுக்கு வந்தது, நாணயம் வெளியிட்டது. டாப் ஆஃப் the all எடப்பாடியை பொருட்டா நினைக்காம திமுக ரெப்ரசன்டேட்டிவ டெலிகேஷனுக்கு தலைமை தாங்க வச்சது. நான் தரவுகளோட தான் சொல்றேன். மொட்டச்சாத்தான் குட்டையில விழுந்தானே ஆதாரம் மட்டும் சொல்லலை. நீங்க சொல்லக்கூடிய ரெய்டு அது இதெல்லாம் இன்னொரு சைடு நடந்துட்டு தான் இருக்குது. ஸோ திமுகவை பொறுத்தவரையில மோடிக்கு ஒரே ப்ராப்ளம் காங்கிரஸுக்கு 10 10 சீட்டை கன்வெர்ட் பண்ணி கொடுக்குறாங்கிறதான் அவரோட ப்ராப்ளம். இதுதான் உண்மை நிலைமை. நீங்க தமிழ்நாட்டில் உள்ள அந்த அரசியலுக்கும் மற்ற இதுக்கும் வந்து களத்துக்குள்ள இந்த உண்மையை சொன்னா அது சரியா இருக்காதுன்னு பலரும் நினைக்கலாம், ரெண்டு தரப்புமே நினைக்கலாம். பட் என் மனச்சாட்சிப்படி சொல்றேன், இதுதான் இங்க மேட்ரு.
பாமக, அதிமுக, தவெக இவர்கள் தனியா நின்று போட்டியிட்டால் கொள்கை அளவிலான சார்பு வந்து கூடுதல், அதாவது திமுகவுக்கு எதிராக வேலை செய்யும் இல்லையா?
ஏங்க ஜெயித்தவங்க ஏங்க தோத்தவங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும்?
அந்த 5.5%.
5.5% இல்லைங்க, 4.3 தான் அது இருக்குது. திமுகவுக்கு ஏங்க தேவை? திமுக தான் 2009 அவரை தோக்கடிச்சு காட்டிட்டாங்களே. பாமகவால திமுகவுக்கு என்ன டேமேஜ் ஏற்படுத்திட முடியும்? கேசி பழனிசாமி இல்ல திருமணத்துக்கு போயிட்டு வரும்போது அப்போ அவர் என்கிட்ட பேசுனது, எங்க கட்சியில வன்னியர்கள் இருக்காங்க, அவங்க எங்களுக்கு விசுவாசமா இருக்காங்க, அப்ப எங்ககிட்ட இருக்கக்கூடிய வன்னியர்களுக்கு நாங்க சீட்டு கொடுத்தாகணும், அதுதான் எங்களுக்கும் பாமக கூட்டணிக்கும் பிரச்சனை. seeman கடுமையான ஒரு இதை பாஜகவுக்கு நிலைப்பாட்டை மிக கடுமையா விமர்சிக்கிறாரு. அப்ப என்ன நடக்குன்னே தெரியாம சீமான கூட்டணிக்கு வாங்கன்னு அழைச்சிங்கன்னா அது நயினார் நாகேந்திரன் பாஜகவின் பலகீனத்தை வெளிப்படுத்துறாரு. அதே அண்ணாமலை ஒரு தலைவர் ஆயிடக்கூடாதுன்னு நயினார் நாகேந்திரன் அண்ணாமலை மேல் உள்ள பொறாமையிலும் காழ்ப்புணர்ச்சியிலும் அவர் ஈரோடு கிழக்குல நின்று ஒரு தலைவர் ஆயிடக்கூடாதுங்கிற ஒரு சூழல்ல களத்தை விட்டு பிஜேபி ஓடிட்டு, தமிழிசையாவது களத்துல நின்னாங்க, அண்ணாமலை களத்தை விட்டு ஓடிட்டு, இப்படி பாஜக கோட்டை விட்டதுனாலதான் seeman அந்த இடத்துல எமர்ஜ் ஆகிறார். பாஜகவோட எங்க பலகீனம்ங்கிறது தலைவர்களுக்குள்ள ஒற்றுமையின்மை. ஜனநாயகன் படம் முடிஞ்ச பிறகு பாஜக அவர் கூட்டணி போயிருவாருங்கிற ஒரு சந்தேகம் அவர் மேல இருந்துட்டு தான் இருக்குது. சசிகலா அம்மையார எடப்பாடி பாக்குறதுக்கு வாய்ப்பு கொடுத்திருக்கிறாரு. போனதுமே நான் ஆச்சரியப்பட்டுட்டேன் அண்ணாச்சி, இப்படியே சசிகலா காலில் விழுந்துட்டாரு அண்ணாச்சின்னு என்கிட்ட சொல்றாரு. அத்தகைய உயரிய இடத்துல இருந்தவங்க சசிகலா. இப்ப அதிமுக பிடிச்சிட்டாரு எடப்பாடி பழனிசாமி. ஸ்டாலினுக்கு இணையான தலைவர் எடப்பாடி பழனிசாமி இல்லைங்கிறதையும் நான் ஆணித்தரமா சொல்றேன். தன்னை விட உயர்வான இடத்துல இருந்தவங்களையோ தனக்கு ஈக்குவலான இடத்துல இருந்தவரையோ ஒரு கட்சியை ஒருத்தர் பிடிச்சிட்டாங்கன்னா அவங்கள அந்த கட்சிக்குள்ள விட மாட்டாங்க.